மாப்பிள்ள, என்னுடைய சின்ன வயசு ஆசையெல்லாம் இந்த சமாதிக்குள்ளாரதான் புதைஞ்சு கிடக்குது. இப்ப இருக்கிற மங்கள மாதிரி இதுக்குள்ளாரி ஒரு மங்களம் இருக்கிற. இன்னைக்கு நீ எந்த நிலைமையில இருக்கிறியோ அதே நிலைமையில தான் 40 வருஷத்துக்கு முன்னாடி நானும் இருந்தேன். அப்ப பேச்ச தட்ட முடியாம இவ தவிச்சப்போ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்னு உன்ன மாதிரியே நானும் ஒதுங்கி நின்னுட்டேன். ஆனா ஏதோ ஒரு வீராப்பில அப்பனுக்காக அடுத்தவங்க கிட்ட கழுத்தை நீட்டுறவ அடுத்த நாளே என்ன மறக்க முடியாம தூக்க மாட்டேட்டான் மாப்பிளே, தூக்க மாட்டேங்கிட்டான். அன்னைக்கு அந்த வேதனையில துடிச்சவன் தான் இன்னைக்கு வரைக்கும் கல்யாண காட்சி இல்லாம இருக்கிறேன். எனக்கு வாரிசானி வந்துடக்கூடாதேங்கிற பயத்துலதான் உன்னை இவ்வளவு தூரம் கட்டாயப்படுத்துறேன். மாப்பிள்ளை, தயவு செய்து அவசரப்பட்டு போயிடாதே. எப்படியாவது மங்களத்தை கல்யாணம் பண்றதுக்கு முயற்சி பண்ணு. சொல்லு மாப்பிள்ளை, சொல்லு. என் கூட வரேன்னு சொல்லு.
ரொம்ப வலியா இருக்குங்களா?
அடிச்ச வன்னி எந்த அளவுக்கு வலியது உனக்கு தெரியாதா?
ஏங்க, நீங்க தான் வைத்தியராச்சே, உங்க சிஷ்யங்கிட்ட சொல்லி ஏதாவது பத்து கித்து போட சொல்லக்கூடாது?
நீ வேற மாப்பிள்ளை, நான் ஊரை ஏமாத்துறதுக்கு அப்படி ஒரு தொழிலை வச்சிருக்கிறேன். அத போட்டா வலி இன்னும் எச்சாயிடும்.
சரி, பேசிட்டே இருக்காதீங்க, கண்ணை மூடி தூங்குங்க.
மாப்பிள்ளை,
என்ன உங்களுக்கு ஒரு நேரங்காலமே கிடையாதா?
மாப்பிள்ளை, வயசான காலத்துல இந்த கிழவன் கேட்கறான் கொஞ்சம்.
பேசாம படுங்க,
மாப்பிள்ளை,
சும்மா இருங்க.
தோப்புக்குள்ள பிள்ளைங்க பாட சொன்னா மாத்திரம் பாடுவீங்க, இந்த கிழவன் கேட்டா பாட மாட்டீங்க. மாப்பிள, இப்ப நீ பாடலன்னா சத்தியமா நான் பாட போறேன்.
ஏரிக்கர பூங்காத்தே நீ போற வழி தெங்கிழக்கோ, தெங்கிழக்கு வாசமல்லி என்ன தேடி வர தூது சொல்லு.
ஏரிக்கர பூங்காத்தே நீ போற வழி தெங்கிழக்கோ, தெங்கிழக்கு வாசமல்லி என்ன தேடி வர தூது சொல்லு. ஏரிக்கர பூங்காத்தே. பாதமலர் நோகும் முன்ன நடக்கும் பாத வழி பூவிரிச்ச மயில, பாதமலர் நோகும் முன்ன நடக்கும் பாத வழி பூவிரிச்ச மயில, ஓடம் போலாடுதே மனசு, கூடித்தான் போனதே வயசு. காலத்தின் கோலத்தால் நெஞ்சம் வாடுது, அந்த பொன்னான நினைவுகள் கண்ணீரில் கரையுது. ஏரிக்கர பூங்காத்தே நீ போற வழி தெங்கிழக்கோ, தெங்கிழக்கு வாசமல்லி என்ன தேடி வர தூது சொல்லு. ஏரிக்கர பூங்காத்தே. ஓடிச் செல்லும் வான்மேகம் நிலவ மூடிக்கொள்ள பாக்குதடி. அடியே ஓடிச் செல்லும் வான்மேகம் நிலவ மூடிக்கொள்ள பாக்குதடி. அடிய ஜாமத்தில் பாடுறேன் தனியா, ராகத்தில் சேரணும் துணையா. நேரங்கள் கூடினால் மாலை சூட்டுவேன், அந்த ராசாங்கம் வரும் வரை ரோசாவை காத்திரு. ஏரிக்கரை பூங்காத்து நீ போற வழி தெங்கிழக்கோ, தெங்கிழக்கு வாசமல்லி என்ன தேடி வரத்தூது சொல்லு. ஏரிக்கர பூங்காத்தே நீ போற வழி தெங்கிழக்கோ, அதங்கிழக்கு வாசமல்லி.
அத்தை, கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிச்சு வந்திருக்காரு. போய் மாப்பிள்ளை யார் என்னன்னு கேளுங்க.
என்னடி இது, யார்கிட்டயும் ஒரு வார்த்தையும் சொல்லாம பத்திரிக்கை அடிச்சுட்டாங்கிற?
இந்தாடா, இந்த நோட்ல நம்ம ஜாதி ஜனங்க பேரெல்லாம் குறிச்சு வச்சிருக்கிறேன். உன் வகைரா யாரு என்னன்னு பார்த்து அவங்களுக்கு நீ கொடுத்துரு.
சரி மாமா.
ஏண்டா நம்ம மங்களம் கல்யாணத்துக்காக பத்திரிக்கை அடிச்சுக்கிட்டு வந்திருக்க?
ஆமா ஆமா, மாப்பிள்ளை நம்ம ஐயாவுதான்.
இவன் அரைக்கு இருக்கேன், நீ முழுக்க இருக்கேன். உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தா இந்த மாதிரி எல்லாம் செய்வியாடா?
ஏய், வாய மூடு. உன் பேத்தியோட யோகியதா ஊரு பூரா அம்பலம் ஆயிடுச்சே. இனிமே எவன் கட்டிக்க வருவான்? இவன் முறை மாப்பிள்ளையா இருக்கிறதுனால ஏதோ இந்த கல்யாணமாவது நடக்குது, அது சந்தோஷப்படு. பாபா,
14 வருஷம் பவுனாட்ட புள்ளைய வளர்த்து இப்படி பாழுகணத்துல தள்ளுறானுங்களே, நான் எங்க போய் சொல்லுவேன்? நான் எங்க போய் சொல்லி அழுவேன்?
டேய், இன்னும் ஏன்டா இங்கே நின்னுட்டு இருக்கிற? போய் வேண்டியவங்களுக்கு பத்திரிகை கொடுறா. போடா
ஏமாமா, பொண்ணை கட்டிக்க போற மாப்பிள்ளன்னா இன்னும் என்ன போடா வாடானே கூப்பிடுறீங்களே, மாப்பிள்ளைன்னு கூப்பிடக்கூடாதா?
போடா போடா போ.
ஏமாமா, முதல் ராசியான ஆளா பார்த்து கொடுப்பாங்க, நீங்க யாரு கொடுக்க போறீங்க?
குஸ்தி வாத்தியார் இருக்காரடா?
இருக்காருங்க, ஆனா இன்னைக்கு மௌனவிரதம், யாரு கூடயும் பேச மாட்டாருங்க.
அவர் பேச வேண்டியதில்லை, நான் தான் அவர்கிட்ட பேச வேண்டியிருக்கு. உட்கார்ந்து பேசுற அளவுக்கு எந்த விஷயமும் இல்லை. இன்னும் 2 நாள்ல என் பொண்ணு கல்யாணம். முதல் பத்திரிகையை உனக்கு தான் கொடுக்கணுங்கிற வைராக்கியத்துல வந்தேன். இந்த மாப்பிள்ளை வேற யாரும் இல்ல, நம்ம ஐயாவு தான்.
சாரதர பயிர ஏண்டா மறுவாதியா சொல்லு, இந்த வியாதி உனக்கு எப்படி வந்தது?
தெரியல வாத்தியார் ஐயா, ஏதோ கவுச்சி சாப்பிட்டதால உடம்புக்கு ஒத்துக்கலை போல இருக்கு.
பொய்யா சொல்றேன்? ஏண்டா கவிச்சா சாப்பிட்ட? இல்லடா, கண்ட பொம்பளைங்க பின்னாடி சுத்தனா பாரு, அதனால வந்த வியாதி. அட பாவி, இந்த வியாதி உன்னோட போனாலும் பரவாயில்லை, உனக்கு பொண்டாட்டியா வர போறவழி சேர்த்துலடா இது சீரழிக்கும்.
வழக்கமா எல்லா மாப்பிள்ளையும் கெடுத்த மாதிரி இந்த மாப்பிள்ளையை கெடுக்க முடியாது. வர்றேன்.
பொன்னம்பலம், 30 வருஷமா காப்பாற்றிட்டு வந்த மௌன விரதத்தை இன்னைக்கு முதல் தடவையா உன் பொண்ணுக்காக கலைக்கிறேன். தயவு செய்து அவசரப்படாது. ஐயாவை கட்டிக்கிட்டா மங்களத்துடைய வாழ்க்கை நரகமாயிடும்.
மாமூலா பொண்ணு சரியில்லைன்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரனை குத்தி விட்டுக்கிட்டு இருந்த, இப்ப மாப்பிள்ளை சரியில்லைன்னு பொண்ணு வீட்டுக்காரனை குத்தி விடுறியா?
இல்ல பொன்னம்பலம், வைத்தியங்கிற முறையில சொல்றேன், ஐயாவுக்கு மோசமான வியாதி இருக்கு. அந்த வியாதி மங்களத்தை சேர்த்து சீரழிச்சிடும். தயவு செய்து அந்த கல்யாணத்தை நிறுத்திடு.
இவ்வளவு நாளா மிஞ்சி பார்த்த, இப்ப முடியலன்னு தெரிஞ்சதும் கெஞ்சி பாக்குறியா? வர்றேன்.
பொன்னம்பலம், பொன்னம்பலம், பொன்னம்பலம்.
வர 27ஆம் தேதி என் பொண்ணு கல்யாணம், அவசியம் வரணும்.
வந்துடுங்க.
எல்லாரும் வந்துருங்க.
சரிங்க. இத பாருங்கடி, மூளைக்கு மூளை உட்காந்து இப்படி முக்கி முக்கி அழுதுகிட்டு இருந்தா இந்த கண்ணால நிக்கவா போகுது. மூணு பேருமா சேர்ந்து ஒரு முடிவெடுத்து அவனை எதிர்த்து நிப்போம். அதுக்கு அவன் ஒத்து வரலன்னா இவளை வீட்டை விட்டு தாட்டுவோம். என்ன சொல்ற?
உங்க பொண்ணு இல்ல,
உள்ளதான் இருக்கா.
இன்னொரு தடவை நீ வாசலை தாண்டி இருந்தா உங்க அப்பா மட்டும் தாண்டி செத்துருப்பாரு. ஆனா இன்னொருத்தனும் உன்னை தொடர்றதுக்கு சம்மதிச்சிருக்க பாரு. இதுல பொம்பளை வர்க்கத்தையே சாகடிச்சிட்டு.
இன்னும் ஏடி இழுத்து வச்ச புடி மாதிரி நின்னுக்கிட்டு இருக்க? உனக்கு கொஞ்சமாவது சூடு சொரணை இருந்தா அந்த பொண்ணை இப்பவே அந்த பையன் கூட அனுப்பிச்சு வை. இல்லைன்னா மருந்து மாத்திரை வாங்கி கொடுத்து உன் கையாலே சாவடிச்சிரு அவளை.
எந்திரிடி, நீ இப்பவே அந்த பையன் கூட போயிடு. உங்க அப்பா வந்தான்னா நான் பேசிக்கிறேன், போ.
வேணாமா, இன்னொரு தடவை நான் வாசப்படியே தாண்டினா நிச்சயமா அப்பா உசுரோடு இருக்க மாட்டாரு. அதை விட எனக்கு ஏதாவது அரைச்சு கொடுத்துடுமா, நான் அதை சாப்பிட்டு சந்தோஷமா செத்து போறேன். இதா பாரு, உங்க அப்பா சும்மானாலும் செத்து போற செத்து போறேன்னு பூச்சாண்டி காட்டுவான். அதை கேட்டு நீ பயப்படாதடி, தைரியமா கிளம்பு. இல்ல பாட்டி, அப்பா சொன்ன சொன்னபடி செஞ்சுடுவாரு. அப்பா செத்து என் கல்யாணம் நடக்கிறத விட நானே செத்து போறேம்மா.
இந்த பாரு, நான் முண்டச்சானாதான் உன் கழுத்துல 3 முடிச்சு விழும்னா அதை என் தலைவிதியா நினைச்சுக்கிறேன்.
வெள்ளிக்கிழமை இப்படி எல்லாம் பேசாதம்மா. வேணும்னா அப்பா வரட்டும், நான் அவர் காலை ஏதாவது சம்மதம் வாங்கிட்டேன்.
30 வருஷமா நான் பாக்காத அப்பனையாடி நீ பாத்திர போற. பரட்டு பிடிவாதங்கிறது அந்த ஆளு கூட பிறந்த வியாதி மாதிரி. இத்தனை வருஷத்துல எந்த நல்லது கெட்டதையாவது பெத்தவளையாகட்டும் என்ன ஆகுதும் ஒரே ஒரு வார்த்தை கலந்திருப்பாரா? புருஷன் தப்பு பண்ணாலும் பொண்டாட்டி பொறுத்து போறதா மரியாதைன்னு இத்தனை நாளும் வாய மூடிட்டு இருந்துட்டேன். அதனாலதான் அந்த ஆள் இன்னைக்கு எல்லாம் மீறி போயிட்டு இருக்காரு. அவரோட வரட்டு பிடிவாதத்துக்காக உன் வாழ்க்கை தான் பாழானுமா? அதை விட நீ ஆசைப்பட்ட பையன் கூட ஓடி போறதுல தப்பே இல்லடி, தப்பே இல்லை.
சரிடி, புடிச்சு வைக்கிற வரைக்கும் தான் பிள்ளையாரு, வழி தெரிஞ்சா அப்புறம் சாணி தான். உங்க அப்பனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்தாச்சு, அதை காப்பாத்திக்க அவனுக்கு வக்கு இல்ல. இனி அப்பனாவது ஆட்டுக்குட்டியாவது. கிளம்புடி. ஒரு பொம்பளை தொட்டு கெட்டாட தப்பு இல்ல, அது தீட்டு மாதிரி. ஒரு தடவை தலைக்கு முழுனா சரியா போயிடும். ஆனா நீ மனசால கெட்டவ. தாக ஒரு பக்கம் தண்ணி ஒரு பக்கம்ங்கிற மாதிரி நீ அந்த பையனை மனசுல வச்சுக்கிட்டு ஐயாக்கு முந்தானி விரிச்சா அதை விட அசிங்கம் வேற எதுவுமே கிடையாது.
மாமா, ஏன் மாமா எல்லாரும் அழுதுகிட்டு இருக்கீங்க? பத்திரிகை எல்லாம் கீழே கிழிச்சு போட்டு வச்சிருக்குது. பத்திரிகையில ஏதாவது அச்சு பிழை இருந்ததா மாமா?
நீங்க எல்லாரும் உள்ள இருங்க, நான் ஐயாவுக்கிட்ட பேசிட்டு அப்படியே குஸ்தி வாத்தியாரே அந்த பையனை பார்த்துட்டு வந்துடுறேன். என்ன போங்க,
மாமா, இன்னும் 10 பேருக்கு பத்திரிக்கை கொடுக்க வேண்டியிருக்கு. அதுக்குள்ள அப்பச்சி பத்திரிக்கை புடிங்கிட்டு போதே மாமா.
வா
பத்திரிக்கை
வாடா சொல்றேன்.
நான் சொல்றத கேட்கறதுக்கு உனக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நீயே நிதானமா யோசனை பண்ணி பார்த்தா நியாயம்னு புரிஞ்சுக்குவே.
என்ன மாமா இது, திடீர்னு பேதி கொடுத்த மாதிரி என்னென்னவோ சொல்றீங்க?
அது இல்லடா, நம்ம மங்களம் அந்த பையனோட ஓடி போயிருச்சுல்ல.
பரவாயில்ல, உங்க பொண்ணு களங்கத்தை தொடச்சி அவளுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்ததா எனக்கு ஒரு பெருமை இருக்கட்டுமே.
மங்களம் அந்த பையனப்பாவே இருக்கு.
இருக்கட்டுமே.
அந்த பையனும் மங்களத்தை மறக்க மாட்டேங்கிறான்.
இருக்கட்டுமே.
நான் என்ன சொல்றேன், அவங்க ரெண்டு பேருக்கும் இப்ப கல்யாணத்தை முடிச்சிடுவோம். அடுத்த மாசம் நானே நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
என்ன மாமா இது, சும்மா கிடந்த சங்க ஊதி கிடத்த ஆண்டிடுற மாதிரி நான் ஊரு பூரா பத்திரிகை கொடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்றீங்களே.
நான் தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்றேனேடா.
மாமா, எனக்கு கெட்ட கோவம் வரும். மறுவாதி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறியா இல்லையா? மாமா, எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. மறுவாதி இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிறியா இல்லையா?
யோக்கிய ராஸ்கல். ஏண்டா ஏன் சட்டையில கை வைக்கிற அளவுக்கு துணிச்சல் வந்துச்சு அவனுக்கு? பிச்சி புடுவன் பிச்சி. போனா போதுன்னு மரியாதைக்கு சமாதானம் சொன்னா என்கிட்டயே மல்லு கட்டுற அளவுக்கு புளி விட்டு.
என்னங்க என்னங்க பொண்ணு பொறுத்துக்கு ஐயாவுக்கு தகராறு, ஓடியாங்க.
வெள்ளிக்கிழமை அதுவுமா என் தாலி இறங்கினாலும் பரவாயில்லன்னு.